உத்தரபிரதேசத்தில் எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு பின்னர் இரண்டு எண்பத்து ஒன்பது கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு உள்ளதாக தேர்தல் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பீகாரை தொடர்ந்து தமிழகம், கேரளா, உத்தரபிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் எஸ் ஐ ஆர் பணிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் ஒவ்வொரு மாநிலமாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று உத்தரபிரதேசத்தின் வரைவு வாக்காளர் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு உள்ளது. அந்த பட்டியலின் படி தற்போது அம்மாநிலத்தில் இரண்டு எண்பத்து ஒன்பது கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த தகவலை உத்தரபிரதேச மாநில தலைமை தேர்தல் கமிஷனர் நவ்தீப் ரின்வா வெளியிட்டுள்ளார். தற்போது அங்கு பன்னிரண்டு ஐம்பத்து ஐந்து கோடி வாக்காளர்கள் உள்ளனர். எஸ் ஐ ஆர் பணிக்கு முன்னதாக அங்கு பதினைந்து நாற்பத்து நான்கு கோடி வாக்காளர்கள் இருந்தனர். இரண்டு பதினேழு கோடி வாக்காளர்கள் நிரந்தரமாக இடம் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளனர். நாற்பத்து ஆறு இருபத்து மூன்று லட்சம் பேர் இறந்து விட்டதாக நீக்கப்பட்டுள்ளனர். இருபத்து ஐந்து நாற்பத்து ஆறு லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக இருப்பது கண்டறியப்பட்டு உள்ளது.